பெட்ரூமில் இந்த பொருள் இருந்தால் கணவன் மனைவி இடையே சண்டை ஏற்படும். நம்ம வாழ்க்கையில் வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துது. ஏன்னா நாம் குடியிருக்கும் வீடு முதல் வேலை செய்யும் இடம் வரைக்குமே எல்லாமே வாஸ்து சாஸ்திரத்தின்படி தான் இருக்குது. அந்த விதிப்படி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்கும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வறுமையும் பிரச்சனையும் தான் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சண்டை, வாக்குவாதங்கள் இந்த மாதிரி நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக நிறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். எதிர்மறை ஆற்றல் நிரம்பி வீடுகள் வறுமை அதிகரிக்கும், தேவையற்ற செலவுகளை சந்திக்கவும் நேரிடுங்க. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட மனக்கசப்பு கூட ஏற்படுறதுக்கு அதிக அளவு வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதுவுமே கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்கள், சண்டைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் தம்பதிகளின் படுக்கை அறையில் வாஸ்து தோஷம் உள்ளது அப்படின்னு அர்த்தங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேணும்னு நினச்சிங்கன்னா தம்பதிகளின் படுக்கை அறை வாஸ்துப்படி இருக்கணும். இப்போது மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையான வாஸ்து குறிப்புகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. சில பொருள்லாம் நம்ம படுக்கை அறையில் வைக்கவே கூடாதுங்க. வாஸ்துப்படி தம்பதிகளோட படுக்கை அறையில் எப்போதுமே மின்னணு சாதனங்களான கம்ப்யூட்டரு, லேப்டாப்பு, டிவி இது எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வச்சிங்கன்னா அது வாஸ்து தோஷங்களை ஏற்படுத்தும். இதோட விளைவாக கணவன் மனைவிக்கிடையே சண்டைகளும் வாக்குவாதங்களும் தொடருங்க. உங்கள் படுக்கை அறையில் இந்த பொருள்லாம் இருந்துச்சுன்னா உடனே அதை எடுத்துடுங்க. அதே மாதிரி படுக்கை அறையில் எப்போதும் மனதிற்கு அமைதியாக தரக்கூடிய ஃபோட்டோக்களை தான் வைக்கணும். அதை விட்டுட்டு வன்முறை இல்லைன்னா போர் போன்றவற்றை சித்தரிக்கும் ஃபோட்டோக்களை படுக்கை அறையில் அப்படிங்கிறது நம்ம வைக்கவே கூடாதுங்க. படுக்கை அறையில் தெய்வங்களுடைய ஃபோட்டோக்களையும் வைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக காதலை உணர்த்தும் வகையிலான படங்களை வைக்கலாங்க. இந்த வகை படங்கள் தம்பதிகளுக்கிடையே காதலை அதிகரித்து திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிக்குங்க. அதில் ரொம்ப கவனமாக இருங்க. அதனால் இந்த மாதிரி ஃபோட்டோக்களை நம்ம தவிர்க்கிறது நம்ம வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அதே மாதிரி நம்மளுடைய பெட்ரூமில் வந்து ரொம்பவுமே ஒரு குழந்தை ஃபோட்டோ அல்லது இயற்கை சம்மந்தப்பட்ட ஃபோட்டோக்களை வந்து தாராளமாக வந்து வைக்கலாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒன்றாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதிரியான ஃபோட்டோக்களையும் தாராளமாக வைக்கலாம். அது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பையும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குங்க.
வாஸ்து சாஸ்திரத்தின்படி தம்பதிகளின் படுக்கை அறையில் எப்போதுமே 2 மெத்தைகள் இருக்கவே கூடாதுங்க. 2 மெத்தைகள் இருந்தால் அது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகளை உருவாக்கி மோதல்களை அதிகரிக்குங்க. தம்பதிகளுக்கிடையே அன்பு பிணைப்பு அதிகரிக்க வேண்டும்னு நினச்சிங்கன்னா ஒரு மெத்தையை மட்டும் பயன்படுத்துங்க. படுக்கை அறையில் கண்ணாடி கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. நிறைய வீடுகளில் படுக்கை அறையில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி இருக்கிறத பார்த்துருக்கலாம். ஆனால் வாஸ்துப்படி எப்போதுமே படுக்கை அறையில் கண்ணாடியை வைக்கவே கூடாதுங்க. அதுவுமே அந்த கண்ணாடியானது படுக்கையை பார்த்தவாறு இருக்கக்கூடாது. அப்படி தம்பதிகள் படுக்கையில் படுத்துக்கொண்டே கண்ணாடியை பார்த்தா அது வாஸ்து தோஷங்கள் ஏற்படுத்தி தம்பதிகளுக்கிடையே சண்டைகளை அடிக்கடி வர வைக்கும். ஒருவேளை கண்ணாடியை வைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் தூங்கும்போது கண்ணாடியை ஒரு துணியால் மூடி வையுங்க. இப்படி செய்வதன் மூலம் வாஸ்து தோஷம் ஏற்படாது, தம்பதிகள் உறவில் இனிமை அதிகரிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.